Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். என்ன சாரின்னு பார்க்குறீங்களா? இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க லினன் காட்டன்ல இருக்கிற ஒரு லில்லி ஃப்ளவர் கலெக்ஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இது பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லினன்லேயே ஒரு சூப்பரான கலெக்ஷன் லில்லி ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வெளியில பாத்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ல ஒரு லில்லி ஃப்ளவர் கலெக்ஷன் பார்க்க போறோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. நானுமே வியர் பண்ணியிருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, உங்களுக்கு 2 மினிட்ஸ்ல வியர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதே லில்லில நம்ம இன்னைக்கு கலர்ஸ் மட்டும் பார்க்க போறோம். லினன் காட்டன் சாரீ ஆல்ரெடி நம்ம Sai Texல நிறைய டைம் போட்டிருக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸோட கொண்டு வருவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே டிசைன்ஸ் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வருங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் ஒரு நேவி ப்ளூ, பிளாக் கிடையாதுங்க, நேவி ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு சில்வர் சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு. எனக்கே வியர் பண்ணும்போது எந்த சாரீ கலர் எடுக்கிறது செலக்ட் பண்றதுன்னு தெரியாம தான் செலக்ட் பண்ணேன். ஸோ எல்லா கலருமே ரொம்ப யூனிக்கா அழகா இருக்குங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த லில்லி ஃப்ளவர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான ஒரு லைட் ஒரு சாண்டில் வித் ஒரு பிங்க் கலர்ல இந்த ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு பெட்டல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஃபுல் ஃப்ளவர் இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். டக்குன்னு எடுத்து வியர் பண்ண ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ரொம்ப வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் இதுலேயுமே அந்த குட்டி குட்டி லில்லி ஃப்ளவர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து பல்லு போர்ஷன். உங்களுக்கு அதே லில்லி ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் வந்திருக்கு.
ரொம்ப ஒரு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட மார்க்கெட் ப்ரைஸ் வெளியில 550க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா 350க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் 2 சாரி எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சிங்கிளாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற அதே கலருங்க. உங்களுக்கு ராமா கிரீன் கலர் காம்பினேஷன்ல வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. கட்டி இருக்கிறதே தெரியல, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இன்னைக்கு நாம லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து லில்லி ஃப்ளவர் கலெக்ஷன். ஸோ இதில் வந்து நம்ம இன்னைக்கு ஒரு 6-7 கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே ரொம்ப ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் இல்லை பக்கத்தில் ஏதோ ஒரு நம்ம வந்து கோவிலுக்கு போகணும், ஏதோ ஒரு ஷாப்பிங் போகணுன்னா டக்குன்னு எடுத்து வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். லினன் காட்டன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த லில்லி ஃப்ளவரே வந்து பெரிய சைஸில் வந்திருக்கும் உங்களுக்கு பல்லு போர்ஷனில். அதே வந்து ப்ளவுஸில் வந்து மினியேச்சரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 350 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2 சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். லாவெண்டர் கலரில் இருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு எல்லோ கலர் லில்லி ஃப்ளவர் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு. கீழே வந்து அந்த ஃப்ளவர் அப்படியுமே கொடுத்துருக்குறாங்க. நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லினன் காட்டனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். லில்லி ஃப்ளவர் கலெக்ஷன் ஒரு சூப்பரான லாவெண்டர் கலரில் இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ளவுஸ்லையுமே வந்து இந்த ஸ்லீவில் சாட்டின், சில்வர் சாட்டின் வச்சு வந்திருக்கு. சாரியோட ரேட் 350 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியாக எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும், 40 ருபீஸ் வருங்க. 1 kgக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். 2 சாரீ எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பிங்க் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு க்ரீன் கலரில் லில்லி ஃப்ளவர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே லினனில் நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே சில்வர் சாட்டின் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ்லேயே டக்குன்னு வியர் பண்ணிட்டு போடலாம். ஆஃபீஸ்க்கெலாம் நீங்கள் வந்து காலையில் கட்டிட்டு போக ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம்.
ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் வெளியில் எந்த ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா சேம் டே டிஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. க்ரீன் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலருமே அட்டகாசமான கலர் காம்பினேஷன். ஸோ வந்து வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லிமிட்டெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு இந்த ப்ளூ கலரில் அந்த லில்லி ஃப்ளவர் வச்சு வந்திருக்காங்க. ஸோ டபுள் ஷேடில் இருக்குங்க. அந்த லில்லி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் இல்லாமல் டபுள் ஷேடில் கொண்டு வந்திருக்காங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது வந்து பல்லு போர்ஷன் வருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே அந்த லில்லி ஃப்ளவர் வந்து மினியேச்சரில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் 350 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 2 சாரீ வாங்குனீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லினன்லேயே லில்லி ஃப்ளவர் கலெக்ஷனுங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்ப இதில் வந்து நிறைய கலர்ஸ் ஒரு 6 கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர்ஸுமே அட்டகாசமான கலர்ஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர் வந்து வச்சு வந்திருக்கு. அந்த லில்லி ஃப்ளவரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆஃபீஸ் வேர்க்கு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போனோம், பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் போனோம்னா டக்குன்னு எடுத்து வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். பல்லுல பார்த்தீங்கன்னா இந்த லில்லி ஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ப்ளவுஸில் அதுவே மினியேச்சரில் வந்திருக்கு. ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் 350 மட்டும்தாங்க. சிங்கிள் சாரியாக எடுக்கும் போது உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இதே வந்து 2க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம் ஒரு லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.